பார்வதி ஸ்டோரில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு புது வரவுகளாக theni parvathi store கைராசி ஸ்தாபனத்தில் குழந்தை செல்வங்களுக்கு தேவையான தோதிகள் பத்து சைஸில் இருந்து முப்பது சைஸ் வரைக்கும் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறு குழந்தை செல்வங்களுக்கு சிறு குழந்தை செல்வங்களுக்கு கொஞ்சம் பூரிப்பான குழந்தை செல்வங்களுக்கு பெரிய குழந்தை செல்வங்களுக்கு தேனி பார்வதி ஸ்டோரின் புது வரவுகளாக கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவை முன்னிட்டு குழந்தைகளுக்கு தேவையான தோதி துண்டுகள் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ம்.